ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உங்களுக்காக நன்மையை செய்கிற ஒரே கட்சி எது? எது? திமுக. அந்த திமுக தான் இன்று இந்த பவள விழாவை கொண்டாடுகிற இந்த நிகழ்ச்சியில் இந்த கொடியை ஏற்றி வைத்திருக்கிறோம். ஆகவே வந்திருக்கிற சகோதரிகளே, நான் சொன்ன மாதிரி இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் மட்டுமல்ல, நூறு ஆண்டுகளையும் தாண்டி இருக்க போகிற கட்சி நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் திமுக. ஆகவே அதனுடைய தலைவராக இருக்கிற தளபதி அவர்கள் எங்கே சென்றாலும் நம்மை பற்றி நினைத்துக் கொண்டிருப்பவர்தான். கூட அமெரிக்கா போய் வந்திருக்காரு, நமக்காக பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார், பல்வேறு நலத்திட்டங்களை செய்யவிருக்கிறார். ஆகவே அவருக்கு நாம் என்றும் கடமையோடு இருக்க வேண்டும். அவருக்கு பிறகு இங்கே நம்முடைய தமிழகத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு இளைஞர் யாரு? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். வெகு விரைவிலே துணை முதல்வராக பதவியேற்க இருப்பவர். அவர்தான் இளைஞர் பூரா அவர் கையில் இருக்காங்க. இளைஞரை வழிநடத்தி செல்லக்கூடிய ஆற்றல். அவரும் சின்ன வயசுல இருந்தே இந்த மாதிரி இந்த இயக்க பெரியார், அண்ணா, கலைஞர் கொள்கைகளிலே வளர்ந்தவர். அதெல்லாம் என்னுடைய இங்க இருக்கிற கௌதம் சிகாமணியோடு அருமை பருவத்திலிருந்தே பழகியவர். அவர்களுக்கெல்லாம் தெரியும், கொள்கை ரீதியாக வளர்ந்தவர்கள். அந்த கொள்கை ரீதியாக வளர்ந்திருக்கிற உதயநிதி தான் வெகு விரைவிலே நம்முடைய தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராகவும் ஆக இருக்கிறார். அவருக்கும் என்னுடைய நீங்கள் எல்லாம் சேர்ந்து உங்களுடைய ஆதரவை நல்கிட வேண்டும், உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திட வேண்டும். அதுதான் நம்முடைய பவள விழா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பவள விழா கொடியேற்றுகின்ற நிகழ்ச்சியிலே நான் சொல்லவிருக்கிற செய்திகள். ஆகவே வந்திருக்கிற சகோதரிகளே, என்றென்றும் உங்களுக்காக உழைக்கிற இந்த கட்சி திமுக இதன் பவள விழாவிலே இவ்வளவு பேர், அதுவும் மகளிராக வந்திருப்பதை பார்க்கிற பொழுது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சியாக இருக்கிறது.